Hello friends, welcome to newstamilonline. கடந்த பிறவில உயிர்கொலை செய்யறவன் குஷ்டரோகியா பிறப்பான். அவனோட உடம்புல கெட்ட நீர் ஏற்பட்டு நாற்றம் அடிக்கும். கை கால்கள்ல இருக்கிற விரல்கள் சுருங்கி கருத்து போகும். உயிர்கொலை செஞ்சவன் மட்டும் இல்லாம ஒரு வீட்டையே மொத்தமா எரிச்சு தீ வச்சவனும் இந்த பிறவியில பிறந்து குஷ்டரோகத்தால அவதிப்படுவான். இவங்க எல்லாருமே கடைசியாதான் மரணத்தை தழுவுவாங்க. இப்படிதான் விஷ்ணு பகவான் தன்னோட பேச்சை தொடங்குறாரு. இந்த பேச்சை இவரு யார்கிட்ட தொடங்குறாரு அப்படின்னா கருடன் கிட்டதான். கருடன் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா விஷ்ணு பகவான சுமந்து இந்த பிரபஞ்சம் மொத்தத்தையுமே சுத்தி வந்துட்டு இருந்தது. அந்த சமயத்துல கருடன் கேட்ட ஒரு கேள்விக்கு பதிலாதான் மனிதனோட முன்ஜென்ம ரகசியம் பத்தி விஷ்ணு பகவான் சொல்றாரு. இப்படி நாம இந்த வீடியோல முன்ஜென்ம ரகசியங்கள் பத்தி விஷ்ணு பகவான் கருடன் கிட்ட சொன்ன விஷயங்களை தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது. வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். விஷ்ணு பகவான் பல நாட்களாவே கருடன் மேல பறந்தபடியே சொர்க்கம், நரகம், பாவம், புண்ணியம், நரக தண்டனைகள் இப்படி பல விஷயங்களை கருடனுக்கு சொல்லிக்கிட்டே வராங்க. அந்த சமயத்துல கருடன் கேட்ட ஒரு கேள்விதான், பாவம் செய்யறவங்களுக்கு நரகத்துல தண்டனைகள் கொடுக்கப்படுது. ஆனா பிறக்கும் போதே கஷ்டங்களோடையும் நோய்வாய்ப்பட்டும் பிறக்கிறவங்க என்ன பாவம் செஞ்சாங்க அப்படின்னு கருடன் விஷ்ணு பகவான் கிட்ட கேக்குறான். அதுக்கப்புறமா கருடன் கேட்ட கேள்விக்கு விஷ்ணு பகவானும் பதில் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இந்த பூமியில பிறக்கிற ஒவ்வொருத்தங்களுக்குமே ஒவ்வொரு காரணம் இருக்கு. அது மட்டும் இல்லாம செஞ்ச பாவங்களுக்கான நரக தண்டனை முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த ஜீவன்களுக்கு இறுதியா ஒரு தீர்ப்பும் அளிக்கப்படும். அந்த தீர்ப்பு படிதான் அந்த ஜீவனுடைய இந்த ஜென்மம் மாற்றி அமைக்கப்படும். ஒருத்தங்களோட இந்த ஜென்ம பிறப்ப வச்சு அவங்களோட முன் ஜென்ம ரகசியங்களை தெரிஞ்சுக்க முடியும். தனக்கு உடலாலையும் மனதாலையும் எந்த துன்பத்தையுமே செய்யாத ஒருத்தங்களை தொடர்ந்து துன்புறுத்திக்கிட்டே வர்ற அவங்களுக்கும், ஞானத்தை பாக்கியமா அளிக்கக்கூடிய புத்தகங்களை திருடுறவங்களுக்கும் இந்த ஜென்மங்கள்ல குருடனா பிறப்பாங்க. இந்த ஆயுசு முழுக்க அந்த இருளே அவனோட உலகமாகும். கடவுளை வணங்குற குடும்பத்தை அழிச்சவனுக்கு இந்த பிறவியில பிள்ளைகளை நிலைக்காது. அப்படியே பிறந்தாலும் அந்த குழந்தை இறந்து போகும். அதே மாதிரி பசின்னு வர்றவங்களை துரத்தி அடிச்சவனுக்கு இந்த பிறவியில புத்திர பாக்கியம் கிடைக்காது. வீட்டுக்கு வர்ற விருந்தாளிக்கு பழைய சோற போட்டவங்களுக்கு இந்த ஜென்மங்கள்ல குரங்கா மாறிடுவாங்க. அடுத்தவங்களோட உடலை மறைக்கிற ஆடைகளை திருடுறவங்களுக்கு இந்த ஜென்மங்கள்ல உடும்பா பிறப்பெடுப்பாங்க. பிறருக்கு நஞ்சு கொடுக்கறவங்க அதே நஞ்சு உமிழ்ற பாம்பா அடுத்த ஜென்மத்துல மாறிடுவாங்க. அனுதினமும் கடவுளை தரிசித்து சைவ உணவுகளை சாப்பிடுறவனை வற்புறுத்தி அசைவ உணவுகளை சாப்பிட வைக்கிறவங்களுக்கு அடுத்த ஜென்மங்கள்ல வண்டி இழுக்கிற மாடா ஜென்மம் எடுப்பாங்க. அதே மாதிரி சந்நியாசம் அடைஞ்சு வழிமாறி அந்த உடலை கடவுளுக்கு அர்ப்பணிக்கிறதா சொல்லி அந்த உடலை வேற வழியில ஈடுபடுத்தி தீமை செய்யறவங்க அடுத்த ஜென்மங்கள்ல வண்டி இழுக்கிற மாடா உருவம் எடுப்பாங்க.
மரங்களும் ஒரு உயிர் தான். அப்படிப்பட்ட மரங்களை தீயினால கொளுத்துறவங்க, அந்த மரங்களை வெட்டுறவங்க எல்லாருமே அடுத்த ஜென்மங்கள்ல மின்மினி பூச்சியா ஜென்மம் எடுப்பாங்க. பிறரோட பொருட்களை எப்படிப்பட்ட காரியத்தையாவது செஞ்சு அபகரிக்கிறவன் அடுத்த ஜென்மங்கள்ல கிருமியாவும் புழுவாவும் பிறக்கப்படுவான். பிறக்கும் போதே ஊமையா பிறக்கிறவங்க, பேசும்போது திக்கிறவங்க போன ஜென்மத்துல நிறைய பொய்களை சொல்லி நரக தண்டனைகளை அனுபவிச்சவங்களாதான் இருப்பாங்க. போதை பொருட்களையும் போதை பானங்களையும் கடந்த பிறவியில உட்கொண்டவங்க எல்லாருமே இந்த ஜென்மங்கள்ல புழுக்கள் நெளியிற பற்களோடு தான் பிறக்கப்படுவாங்க. வாயில என்னென்ன நோய்கள் வருமோ அது எல்லாமே அவங்களுக்கு கண்டிப்பா வரும். ஒருத்தன் அவனோட முன் ஜென்மத்துல அடுத்தவங்களுக்கு சொந்தமான தங்கங்களை திருடி இருந்தா அவனால நரகத்தை விட்டு வெளியவே வர முடியாது. புழுக்கள் நெளியிற நரகத்தை ஜென்ம ஜென்மமா அவன் சுத்தம் பண்ணிக்கிட்டே வரணும். நரகத்தோட ஒரு வேலையாளியா அவன் நியமிக்கப்படுவான். முற்பிறவியில குருவோட மனைவியை தீன்றவங்க இந்த பிறவியில யாருமே பார்க்க முடியாத ஒரு விகோரமான தோற்றத்தோட பிறப்பான். போன ஜென்மங்கள்ல தன்னோட மனைவியை விட்டுட்டு வேறொரு பெண்ணை தீன்றவன் இந்த ஜென்மங்கள்ல ஒரு மோசமான தோற்றத்துல இந்த ஜென்மத்துல பிறந்திருப்பான். பிச்சை கேட்டு வர்றவங்களை எதுவுமே கொடுக்காம அவமானப்படுத்தி துரத்துறவன் அடுத்த ஜென்மங்கள்ல ரொம்பவே ஏழ்மையா பிறந்து அவனோட குடும்பமே வறுமையோட உச்சிக்கு போய் நிற்கும். கடவுளுக்கு பணி செய்யறவன் பாவம் செஞ்சா அந்த பாவம் இந்த ஜென்மங்கள்ல பொதி சுமக்கிற கழுதையா வந்து சேரும். காலையில எழும்பி குளிச்சு சூரிய நமஸ்காரம் பண்ணாதவங்களுக்கு, கடவுள் வழிபாடு இல்லாம நேரடியா உணவை உட்கொள்றவங்களுக்கு இந்த ஜென்மங்கள்ல கருமையான காக்காவா பிறக்க அதிக வாய்ப்புகள் இருக்கு. பிறருக்கு அளிக்கப்பட்ட உணவை திருடி சாப்பிடுறவங்க இந்த ஜென்மத்துல வானரமா பிறப்பெடுத்து எங்கேயாவது ஒரு காட்டுக்குள்ளாடி சுத்திக்கிட்டு இருப்பாங்க. முன் ஜென்மத்துல அடுத்தவங்களோட பணத்தை மிரட்டி வயத்து பொழப்ப நடத்தினவன் இந்த ஜென்மங்கள்ல பூனையா பிறப்பெடுப்பான். வேத சாஸ்திரங்களை கற்றும் ஒழுக்கம் தவறுன மனிதர்கள் இந்த ஜென்மங்கள்ல அழுகியத உணவா சாப்பிடுற பன்றிகளா உருவம் எடுப்பாங்க. சுத்தமான ஒரு மனுஷனோட மனைவிய அபகரிக்கிறவன் அடுத்த ஜென்மத்துல பிசாசா மாறிடுவாங்க. அது மட்டும் இல்லாம அடுத்த பெண்கள் மேல ஆசைப்படுறவங்க இந்த ஜென்மங்கள்ல ஓனானா ஜென்மம் எடுக்க நேரிடும். போன பிறவியில ஜீவன்களுக்கு ஆதாரமா இருக்கிற குளம், குட்டை, ஏரி இந்த மாதிரியான விஷயங்கள்ல மண்ணை போட்டு மூடுறவங்க அடுத்த ஜென்மங்கள்ல வற்று போகிற நீர்நிலைக்குள்ளாடி மீனா பிறக்க நேரிடுவாங்க. கடமையை செய்யாம நீதிக்கும் நேர்மைக்கும் எதிராக செயல்படுறவங்க அடுத்த ஜென்மங்கள்ல ஆந்தையா பிறக்க நேரிடும். வாசனை பொருட்களை திருடி தன்னை எப்பவுமே நறுமணா வச்சிருக்க கூடியவன் அடுத்த ஜென்மங்கள்ல ஒரு நாத்தம் பிடிச்ச மனிதனா உருவெடுப்பான். அடுத்தவங்களோட செயல்களை பத்தி எப்பவுமே குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்க அடுத்த ஜென்மங்கள்ல பல்லியாவும் தவளையாவும் பிறப்பெடுப்பான். உழைப்புக்கு ஏத்த ஊதியம் கொடுக்காதவன் அடுத்த ஜென்மத்துல அட்டை பூச்சியா பிறந்திருப்பான். முற்பிறவியில லஞ்சத்துக்கு ஆசைப்பட்டு தப்பான தீர்ப்பை வழங்குறவங்க கொசுவாவும் மூட்டை பூச்சியாவும் ஈயாவும் அடுத்த ஜென்மத்துல பிறப்பாங்க. கோயில்களையும் தேவாலயங்களையும் பொய்யோ அல்லது திருட்டோ பண்ணியிருந்தா இந்த ஜென்மத்துல செவிட்டு மாடா பிறப்பெடுப்பாங்க. இந்த மாதிரி நாம செய்யற ஒவ்வொரு செயலும் நரக தண்டனைகளோட முடியாம மறுபிறவியிலையும் நம்மள தொடரும் அப்படின்னு விஷ்ணு பகவான் கருடன் கிட்ட சொல்றாரு. நம்ம செய்யற பாவம் நம்ம பிறவி எடுக்க போற அடுத்தடுத்த ஜென்மங்களையுமே தொடரும். இந்த தருணத்துல கருடன் ஏதோ ஒரு ஆழ்ந்த யோசனையில இருந்தாங்க. இத பார்த்த விஷ்ணு பகவான் அவனோட அகத்துல இருந்த குழப்பத்தை முகத்தின் வாயிலா பாக்குறாரு. அதுக்கப்புறமா விஷ்ணு பகவான் கருடனை பார்த்து, நீ யோசிக்கிற விஷயத்துக்கு ஒரே ஒரு விடைதான் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அந்த பேரு தான் பிரேத ஜென்மம். அது என்னன்னா, இறந்ததுக்கு அப்புறமா சொர்க்கத்துக்கும் போகாம நரகத்துக்கும் போகாம இந்த ரெண்டு இடத்தையுமே தாண்டி பூமியில சில ஜீவன்கள் ஏன் ஆவியா அலையுது? இந்த மாதிரி விஷ்ணு பகவான் கேட்க கருடன் ஆமா அப்படின்னு தலை மாற்றாரு. ஒரு ஜீவன் இறந்ததுக்கு அப்புறமா யமனோட கணக்குப்படி அந்த உயிர் யமலோகத்துக்கு சென்றடையும். அப்படி செல்லாம ஒரு ஜீவன் ஆவியா இந்த பூமியிலேயே வலம் வருதுன்னா அதுக்கு பெயர் தான் பிரேத ஜென்மம். இந்த பிரேத ஜென்மங்களால நரகத்துக்கும் போக முடியாது, அதே சமயங்கள்ல பூமியிலையும் நிம்மதியா இருக்க முடியாது. யமனோட பாச கயிறுல இருந்து விலகி இந்த பிரேத ஜென்மங்கள் பசியோடையும் தாகத்தோடையும் இந்த பூமியில அலைஞ்சு திரியும். ஒரு ஜீவன் பிரேத ஜென்மங்களை அடையிறதுக்கு பல காரணங்கள் இருக்கு. அதுல முக்கியமான ஒரு காரணம், பூமியில வாழும்போது எல்லா பாவங்களையுமே ஒரு மனிதன் செஞ்சான் அப்படின்னா கண்டிப்பா அவன் பிரேத ஜென்மமாதான் அலைவான். ஆவியா சுத்துற இந்த பிரேத ஜென்மங்கள் தன்னோட குடும்பங்களுக்கே தீமைதான் விளைவிக்கும். ஃபைனலி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை தெரிஞ்சுக்க அப்படியே நம்ம newstamilonline சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.